சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஆண்டு துவக்கம் முதல் ரொம்ப சிறப்பாகவே இருக்க போகுது. நீங்கள் இந்த ஏழரை சனி, எட்டரை சனி எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அதாவது கண்டச்சனி நடந்துகிட்டு இருக்கு. திருக்கணிதப்படி சனி மீனத்தில் இருக்கார், 8ஆம் இடத்துல இருக்கார். வீண் பழி, அவப்பெயர்கள், பல சங்கடங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியான உங்களோட மதிப்பு குறையிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து உங்களை மீறி நடந்துக்கிட்டு இருக்குன்றதுனால வச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கவலையப்படாதீங்க. 2026 துவங்கட்டும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகுது. நீங்கள் முன்ன விட நீங்கள் உங்களோட செல்வாக்கை கூட்டிக்க போகிறீங்க அப்படின்றதுக்கான ஒரு காரண காரியங்கள் 2026ஆம் ஆண்டு கோச்சார நிலைகளில் இருக்குது. ஆண்டு துவக்கமே சொல்லப்போனால் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, ஐயா சொன்ன மாதிரி உங்களுடைய யோகாதிபதி குரு பகவான் முழு சுபகிரகம். அவருக்கு இல்லாத பலம் யாருக்கும் கிடையாது. அவருடைய பார்வை வந்து மிக சிறந்த யோக பலன்களை கொடுக்கும். அவர் இப்போ உங்களுக்கு ராசிக்கு 11ல இருந்து சில அசுபகிரகங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததாக 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, 12ஆம் இடத்தோட தத்துவங்களை காரகத்துவங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நீங்கள் உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதாவது 12ஆம் இடம் அப்படின்றது வந்து அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. நல்ல தூக்கம், நல்ல விருந்தோம்பல், வெளிநாட்டு பயணம், தாம்பத்திய வாழ்க்கையை குறிக்கக்கூடியதும் 12ஆம் இடம் தான். ஸோ அங்கே ஒரு முழு சுபகிரகம் வந்து அமரும் போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சுபத்துவ பலன்கள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.